Welcome to Amsa 's kitchen.
அப்படித்தான் இருந்துச்சு. ஆமாங்க, கறி போட்டு பாவக்காய் போட்டு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு பார்க்கலாமா? பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளோட லஞ்ச் மெனு பார்த்துடலாம். White rice. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு கறி பாவக்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு. அதோட முட்டையை வந்து பொத்து ஊற்றிருக்கோங்க குழம்புல. உர ஊற்றுன தயிர். இப்போ நம்ம புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சீரகம், வெந்தயம் அது ரெண்டும் நான் காமிச்ச அளவு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இங்கே நான் ஹாஃப் கேஜி மட்டன் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மட்டனை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவும் வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் இங்கே நான் 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இங்கே நான் அரிசி கழுவுன தண்ணி கழனி வச்சுருக்கேங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3 விசில் வரையும் விட்டுருங்க. ஹாஃப் கேஜி மட்டனுக்கு இங்கே நான் 1/4 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். அந்த பாவக்காவை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம தனியாக வேக வச்சு தான் அதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் குண்டாக பாவக்காய் இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி இருக்கணும் பாவக்காய். அதே மாதிரி வெள்ளை பாவக்காவாக வாங்கி செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய் வேக வைக்கும் போதும் அதே மாதிரியே கழனி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாவக்காய் வெந்துருச்சு, நம்மளுடைய கறியும் அழகாக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இங்கே நான் அரை மூடி அளவு தேங்காய் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், நம்மளுடைய குழம்பு மல்லித்தூள் இருக்குல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம புளிக்குழம்புக்கு தேவையான இந்த தக்காளி 2 தக்காளி அளவு எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி ரெண்டையும் சேர்த்து கரைச்சி இங்கே நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இந்த புளி தக்காளி கரைசலில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம வேக வச்ச பாவக்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம கறியில் சேர்க்க போகிறோம். கூட்டி இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும், ஈஸியாகவும் இருக்கும். கறியில் பாவக்காய் சேர்த்தா கசக்குமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக கசக்காது. இந்த குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாவக்காய்க்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு நம்ம விசில் வர்றதுக்கு முன்னாடி இறக்கிற வேண்டியதான். பாருங்கள், பாவக்காய் கறி குழம்பு பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதோடு நாங்கள் முட்டை உடச்சி ஊற்றிருந்தோம். இந்த குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.